காட்டுப்பன்றி நால்வரை தாக்கிய விவகாரத்தில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வராத கொடைக்கானல் மாவட்ட வன அலுவலரை கண்டித்து மன்னவனூர் சூழல் சுற்றுலா தலத்தை முற்றுகையிட்ட மக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ஹரிஹரன் வழங்கிட கேட்கலாம். ஹரிஹரன், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களில் ஒன்றாக மன்னவனூர் மலை கிராமம் உள்ளது. இங்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தை சேர்ந்த நான்கு பேர் கடந்த சனிக்கிழமை காட்டுப்பன்றி தாக்கி படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சனிக்கிழமை ஏழு மணி நேரத்துக்கு மேலாக பொதுமக்கள் சாலையில் உணவு சமைத்து போராட்டத்தை நடத்தினர். மாவட்ட வன அலுவலர் நேரில் வந்து இந்த காட்டுப்பன்றிகள் நடமாட்டத்தை குறைக்க நடவடிக்கை உறுதி உறுதியளிக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி சனிக்கிழமை போராட்டத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து வட்டாட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் நடத்திய பேச்சு பேச்சுவார்த்தை திங்கட்கிழமை டிஎஃப்ஓ நேரடியாக
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
பேச்சுவார்த்தையில் ஈடுபட வருவதை தொடர்ந்து போராட்டத்தை மலை கிராம மக்கள் கைவிட்டனர். இந்நிலையில் இன்று மாவட்ட வன அலுவலர் பதினோரு மணி அளவில் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளாதை தொடர்ந்து இந்த கிராமத்தை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மன்னவனூர் சூழல் சுற்றுலா மையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தை ஈடுபட்டனர். மேலும் தற்போது மாவட்ட அலுவலர் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.